ஸோ நம்ம காஞ்சனா ஃபோர் படத்தோட அப்டேட்டை பொறுத்தளவுக்கு இந்த படம் வந்து ஒரு வெறித்தனமான வேற லெவலான ஒரு ஹாரர் படமாக வந்து உருவாயிருக்கு. ஸோ இந்த படத்தில் வந்து நம்ம RaghavaLawrence மாஸ்டர் இருக்காரு, PoojaHegde, NoraFatehi and Devadarshini, Redin Kingsley, Anandaraj, Kovai Sarala, Sriman அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ ஸ்டார் பட்டாளங்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ரிலீஸு இல்லைனா அப்டேட்டு இதை வந்து சீக்கிரமே நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் எதிர்பார்த்தாலும் இந்த படத்துக்கான ஷூட்டிங் அப்படின்றது ஆல்மோஸ்ட் வந்து முடியறதுக்கு ஆயிடுச்சு. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த படத்துலேருந்து ஒரு அஞ்சு சாங் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டாங்க. இன்னும் வந்து படத்தோட ஷூட்டிங் தான். இது வந்து ஒரு எண்பத்தஞ்சு நாள் ஷெட்யூல் இருக்குது. இதை வந்து டக்கு டக்குன்னு எடுத்து முடிச்சிருவாரு நம்ம RaghavaLawrence மாஸ்டர். அதுக்கப்புறமா படத்தோட first look, second look, first look பார்த்தீங்கன்னா செம்மையாக ரெடி பண்ணி வச்சுட்டாங்களாமா. பட் ஃபர்ஸ்ட் லுக்கு பொறுத்தளவுக்கு ஏன் இன்னும் ரிலீஸ் ஆகலை அப்படின்றது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் லுக் வந்து படத்தோட ஷூட்டிங் வந்து இன்னும் டைம் இருக்குது, ரொம்ப டிலே இருக்குது அப்படின்ற மாதிரி இப்போயே ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணால் ரொம்ப ஏர்லியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணியிருக்காரு நம்ம RaghavaLawrence மாஸ்டர். அதனால ஷூட்டிங்கை பக்காவாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு அப்டேட் கொடுத்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லுக் வரதுக்கு கொஞ்சம் டிலே இருக்குது. முடிஞ்சாலும் பரவாயில்ல, நான் வெயிட் பண்ணி பார்க்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். செமையான ஒரு ஒருத்தான சூப்பரான ஒரு குவாலிட்டியோட ஒரு படம் வந்து வரப்போகுது இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து. ஏன்னா Sun Pictures, GoldMines and Raghava Productions மூணு பேர் டைப் பண்ணி உருவாக்கியிருக்காங்க. வேற லெவலான ஒரு சம்பவத்தோட காத்துட்டு இருக்குது நம்ம காஞ்சனா ஃபோர் படம் அப்படின்றது உண்மையான விஷயம். இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். சினிமா பற்றின இன்ட்ரெஸ்ட் ஏதாவது சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.